இதாங்க bus, AC bus. Kadamba Transport Corporation Limited, out of Goa. Vasco da Gama shuttle electric bus, Vasco to Panjim Panaji. அப்பா வெயில் போடுது. என்ன நேற்று ஃபுல்லாக சாப்பிடவே இல்லைங்க, இன்னைக்கு தான் சாப்பிட்டேன். அப்பா இதுதான் Vasco bus stand, Vasco da Gama. செம பசி. போய் நம்ம ஊர் சாப்பாடு நான் இது கிடைக்குமா கிடைக்காதான்னு நினச்சேன், எப்படி தேடி பிடிச்சிட்டேன். இது மார்க்கெட்டுங்க, போகலாம் இருங்க, இந்த பக்கம் பார்த்துட்டு போகலாம். 2 இட்லி 2 வடை 2 பூரி, செம கட்டு. என்ன ரேட்டு தான் கொஞ்சம் அதிகம். நம்ம ஊர் சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதில் எங்கே போய் ரேட்டை பார்க்குறது. வந்துட்டேங்க ஹார்பரு, இருங்க வரேன். ஃபிஷ் மார்க்கெட்டுங்க, ஃபிஷ் மார்க்கெட் உள்ளே போகலாமா? வந்தாச்சு ஹார்பருக்கு. ஹார்பர்னா இதில் மேலே போகணும், மேலேருந்து பார்த்தா நல்லாயிருக்கும். இது ஒரு வழி. நாய் இருக்குது, துரை நிற்கிறாரு. இது பார்த்தீங்களா, இது இந்த பக்கம் இதான் ஹார்பரு. பெரிய டிரான்ஸ்போர்ட்டேஷன் நடந்துட்டு இருக்குது. நான் சொன்னேன்ல காலையில் இந்த பக்கம் வரணுன்ட்டு. பெரிய பெரிய கப்பலாக நிற்கிது பாருங்க. எவ்வளோ பெரிய கப்பல், எவ்வளோ எவ்வளோ நிற்கிது. அப்பா நம்ம அங்கே மேலே இருந்தால் அந்த மலைக்கு போயிருந்து எடுக்கணும், நம்ம ஒரு சுற்றி வரணும். இப்போ காலையில் சொன்னேன் இல்லைங்களா, சூரியன் உதிக்கிறது. இங்கே இருந்தப்பன்னா கரெக்டாக தான் இருந்திருக்குங்க. அந்த அந்த மலைக்கு அந்த பக்கம் இருந்துட்டோம். சரி, உள்ளே போகலாமா? அந்த வண்டியில் நிறையா போகுது. ஆளுங்க கூட அலோடு கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய கப்பல்லாம் நிற்கிது. இந்தா அன்லோடிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க, தெரியுதா? இது இல்லைங்க, இந்தா கிரேன் வச்சு அன்லோடிங் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அதான் ஆமாம், ஏதோ ஃபுல்லாக அன்லோடிங் பண்ணி ட்ரக்கில் ஏற்றுறாங்க லாரியில். என்னன்னு தெரில. பாருங்கள் எவ்வளோ பெரிய கப்பலாக நிற்குதுன்னு.
அது என்ன யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேங்க. யூனிவர்சிட்டியோ காலேஜோ. மேலே தெரியுதுங்களா? இதான். இதான். இருங்க, உள்ளுக்குள்ளே கொஞ்சம் போய் பார்க்கலாம், விடுவாங்களான்னு தெரில. பார்க்கலாம் இருங்க. பா தெரியுங்களா கப்பல் பெருசாக? அங்கே போக முடியாது, இங்கே நின்று பார்த்துக்க வேண்டியதுதான். மீன் மார்க்கெட் லோடிங் பண்ணுறாங்களா அன்லோடிங் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஒரு கப்பலேருந்து இன்னொரு கப்பல் ஏறிட்டு இருக்கிறாங்க. சரி போகலாம். நம்ம ஏற்கனவே பேசி வச்சுக்கிறோம் பைனா பீச்சில். ஐஸ் ஏற்றுறாங்க பாருங்க, ஐஸ் ஏற்றுறாங்க. கடலுக்கு போக போகிறாங்க. ஐஸ் ஏற்றுறாங்க. கப்பல் தெரியுதுங்களா? எல்லாம் ஐஸ் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோக்கு அளவுக்கு ஐஸ் ஏற்றுறாங்களோ அவ்வளோக்கு அளவுக்கு பாருங்க எவ்வளோ ஏற்றுறாங்க. இந்த கேப் ஐஸ் ஏற்றுற கேப்பில் வர்றப்ப மீன் ஃபுல்லாக அடிச்சு வச்சுட்டு வந்துடுறாங்க. எவ்வளோ ஐஸ் ஏற்றிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இந்த அதுலேயும் சரி, எப்படியும் 2-3 நாள் உள்ளே போய் உள்ளே இருந்துட்டு வராங்கன்னு நினைக்கிறேங்க. இல்லை பெருசாக தான் இருக்குது. ஒரு வாரம் கூட இருக்கலாம் வாய்ப்பில். எல்லாம் லோடிங் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நைட்டு கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். போயிட்டு 2-3 நாள் கழிச்சு தான் வருவாங்க கரைக்கு. பாடு கிளம்பிட்டாங்க. இந்த அந்த ஒரு இது பாடு கிளம்பிடுச்சு. இந்த 2 இதுவும் பாடு கிளம்ப போகுது. பாடு மீன்ஸு மீன் பிடிக்க. ஐஸ் பாருங்க, தெரியுதுங்களா? வாஸ்கோ துறைமுகம், வாஸ்கோ டகாமா. அந்த கப்பல் அன்லோடிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏதோ என்ன வந்திருக்குன்னு தெரியல. ஃபுல்லாக லாரி தான் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அந்த கப்பல் பாருங்க பெருசு. இது என்னன்னே தெரியல. இது எல்லாமே இந்த மணல் இந்த இந்த கறி இதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேங்க. அந்த மாதிரி தான் தெரியுது. ஃபுல்லாக அதான் ஏற்றிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சரி வாங்க நம்ம போகலாம், பைனா பீச்சுக்கு போகலாம். ஒட்டக்கார தொட்டக்கார இருக்கு இல்லையா, அந்த பிளேட்டை வந்து கரெக்டாக தலைக்கு மேலே வர்ற மாதிரி எடுக்கிறோம். வாங்க போகலாம். இது வந்து அப்புறம் வந்து பார்க்கலாம். இது மீதி இருக்குது, இது முடியல. மார்க்கெட்டில் இருக்கான். மட்டன் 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 நினைக்கிறேன். ஃபுல்லாக என்னன்னு தெரியல. துணிமணி அதுக்குள்ளே போனோம்னா டைம் பத்தாது. அந்த மார்க்கெட்டுக்குள்ளே போனால் நம்ம பஸ் ஏறலாங்க. பஸ் நிற்கிது. பெரிய மார்க்கெட்டு அது. Indian Oil Corporation back side. Bus நிற்குது, வாங்க போகலாம். வெயில் மண்டே பொழக்குது. மணி 11:30 தான் ஆச்சு. இப்போ காலையில் அங்கே பைனா பீச்சில் மிஸ்ட் அப்படி இருந்துச்சு. இப்போ போய் பார்க்கலாம். இப்போ போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இதான் பஸ் ஸ்டாண்டு வரப்போ பார்த்தோம் இல்லைங்களா, அப்படியே பேக் சைடு அப்படியே இப்படி போனோம்னா இப்போ நம்ம போனோம்ல, இந்த தெரியுதுங்களா ஹார்பர், அங்கே போகும். இப்போ நம்ம பைக் டாக்ஸி பிடிச்சி பைனா பீச்சு போகலாம். பஸ்ஸு பாருங்க, அப்படி வாஸ்கோ ஏசி பனாஜி போகுது. பனாஜி மீன்ஸ் பெஞ்சிம் கவர்மெண்ட் கடம்பா வேட்டைக்கு பஸ், கடம்பா டிரான்ஸ்போர்ட்டு.
இது மார்க்கெட்டு. இதுக்குள்ளே போகணும், ரொம்ப டைம் ஆகும், ஒரு நாள் ஆகும். நாங்கள் அதுக்கெல்லாம் டைம் இல்லை. நாளைக்கு டூ சார் வேறு போகணும். அதனால் இன்றைக்கி முடிகிற வரைக்கும் முடியும் பார்த்துக்கலாம். இன்னொரு டைம் பார்க்கலாம். மார்க்கெட்டுக்குள்ளே இன்னொரு டைம் போகலாம். வேறு முடியல, நிறையா இருக்குது. ஹெவியாக சாப்பிட்டோம் போல இருக்குது, தூக்கம் தள்ளுது. ஒரு நாள் தான் இருக்க போகிறோம். தூங்கினோன்னா மதியானம் 3 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருப்போம். பழைய காலத்து பில்டிங், வெள்ளக்காரன் கட்டுன்னு இருக்கு. பஸ்ஸே இருக்குங்க. என் பஸ்லேயே எதுவும் இல்லாமா? பைனா டு வாஸ்கோ. எஸ், பஸ்லேயே போடணும். Vasco Varnapuri airport and Vasco to Baina and back. இதை போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம்டா. முன்னாடி கொஞ்சம் ஏடிஎம்ல கொஞ்சம் பணம் எடுத்துடலாம். வெயில் பொழந்து கட்டுது. பைக் டேக்ஸி பாருங்க லைனாக நிற்கிது. பேங்கு வாங்க போகலாம். பெரிய மார்க்கெட்டுங்க. உள்ளே போனால் டைமிங்லாம் பத்தாது. ரைட் சைடுலேருந்து உள்ளே போனோம்னு வச்சுக்கோங்க, பெரிய மார்க்கெட்டு. ஏடிஎம் பிளானு இப்படியே நடந்து கூட போகலாம் பைனா பீச்சுக்கு. இல்லை ரொம்ப வேர்க்கும், வெயில் வேறு பொழந்து கட்டுது. போஸ்ட் கம்பெனி வச்சுருக்காங்க. அதான் மார்க்கெட்டு. அது அந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் வந்து பெரிய மார்க்கெட்டு. உள்ளே போனோம்னா பேங்க் அங்கே தான் இருக்குது. HDFC. பஸ்ஸை ட்ரை பண்ணலாம் போல இருக்குங்க. பஸ்ஸில் கேட்டு பார்க்கலாம் வாங்க. பஸ் இருக்குது பைனா பீச்சு. பஸ்ஸில் தான் 10 ரூபா 20 ரூபாயில் முடிஞ்சிடும். இதே பைக் டேக்ஸினா 50 ரூபா கேட்பான். ஓகே தான். பட் பஸ் இருக்கிறப்ப எதுக்கு பைக் டேக்ஸி? காலையில் பஸ் இல்லை, அதனால் பைக் டேக்ஸி வரும். இப்போ பஸ் இருக்குது, கேட்டு பார்க்கலாம்.
Baina beach.
Baina बीच के उधर जापानीज गार्डन, उधर और एक बीच है।
Okay, bus எவ்வளோ? Okay
इधर इधर तो देखो
oh okay okay, thank you. Okay, அங்கே நினைச்சிட்டு அந்த பஸ்ஸு தான் நினைக்கிறேன். நிற்கிது பாருங்க. ஸ்ரீ ஸ்ரீதீபா சாய் தீப் தெரியுங்களா? பஸ் ஸ்டாண்டு மாதிரியா இருக்குது. பஞ்சி பனாஜி கூட பஸ் ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. இது வாஸ்கோ பஸ் ஸ்டாண்டு என்ன ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. பைனா பீச், பைனா பீச். ஓகேங்க, பஸ் இருக்குதுங்க. நானாக சென்றுட்டு பஸ்ஸுமே இல்லை. வாங்க, அப்புறம் எடுத்துக்கலாம். கடைசியில் உட்காந்துக்கலாம். எதுக்கு பணம் தான் எடுக்கல, அப்புறம் எடுத்துக்கலாம். இப்படிக்கே பேக் சைடு இருக்கு இல்லையா, நான் வீடியோ எடுத்துக்கிட்டு பேக் சைடு தான் ரயில்வே ஸ்டேஷன். அந்த சைடு எடுத்துருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். பார்க்கலாம். ஃப்ரண்ட் கேமரா வரவே மாட்டேங்குது. ஏங்க பீச்சுக்கு கீழே இருக்கிறோம். காலையில் எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்க. ரைடிங் போக போகிறோம், போட்டிங் ரைடு. பீச் தெரியுதுங்களா? இங்கே காலையில் அமைதியாக இருந்துச்சு, இப்போ என்ன இவ்வளோ இவ்வளோ கூட்டம். ரைடிங் போட்டு போகிறாங்கங்க. வாங்க பார்த்துட்டு போயிடலாம்.
இங்கேயே ரைடிங் கூப்பிட்டு போகிறாங்க. நம்ம அவர் வேற சொல்லியிருக்கிறாரு, மொத்தமாக நம்ம வாங்குவாரோ. இங்கே பேக்கேஜ் மாதிரி இங்கே பாருங்க, எவ்வளோ லைன் நிற்கிறாங்க பாருங்க. இந்த வெயிலில் எப்படிங்க என்னங்க பண்ணுறது? ரைடிங் யார் எவ்வளோ க்யூ நிற்குதுன்னு பாருங்க. பாருங்க, இந்த ரைடிங் நினைக்கிறாங்க பாருங்க, சீறிட்டு வருதா அப்படியே. நமக்கு இதெல்லாம் ஆகாது. நம்மளால போட்டோ பிடிக்கிறோம், நம்ம உள்ளே போகிறோம், கடலுக்குள்ளே போகிறோம். வாங்க இதையும் பாருங்க, பார்க்கலாம். காலையில் ஒன்றுமே இல்லை, இப்போ பாருங்க இங்கே வாரீங்க. என்ன வெயில் மண்டை பொழக்குதுங்க. Welcome to Baina beach. ஃபுல்லாக கவுத்தி விட்டாங்க. எப்படி அங்கே தெரியுதுங்களா தூரமாக? அங்கே தான் காலையில் போனோம். இப்போ பாருங்க வெயில், மொட்டை வெயில். நம்மளால போய் பார்க்கலாமா? முதல்ல நம்மள போய் பார்க்கலாம். பாரு எவ்வளோ கியூ நிற்குதுங்க பாருங்க, பாருங்க. இதில் போகிறதுக்கு கடைசியில் கவுத்தி விட்டுறாங்க. மொபைல்லாம் எடுத்துலாம் போக முடியாது, தண்ணிக்குள்ள விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், நக்கிட்டு போயிடும். சரி வாங்க நம்ம போகலாம், நம்மளால போய் பார்க்கலாம்.